பெருமானையே சிந்தையில் தேக்கி இருக்கிற அறிவுதான் அந்த சுடர். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுபிரியான ஆழ்வார் சொன்ன பாசுரப்படி இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி இருக்கிறீர்கள். இறைவன் மேல் முழுமையான அன்பினை வைத்து இந்த விளக்கை ஏற்றுகிறோம்னு சொல்கிற கருத்து. வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொன்மா. நமஸ்தஸ்யை
தேடி தேடி எங்கும் ஓடுகின்றார்களே, தேடி கண்டு கொள்ளலாமே. தேடி தேடி எங்கும் ஓடுகின்றார்களே, தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பெம்மானே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பெம்மானே. பிரபோ கணபதி.
நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யாரும் இஷ்டப்படக்கூடாது. விளக்கு பூஜை செய்தவர்கள் அனைவரும் வரிசையாக முன்னால் கடைசியில் உள்ள வரணும் முன்னாடி வரணும்னு நினைக்காம வரிசையாக வந்து உள்ள தீபம் பெருமாள்கிட்ட அந்த பின்னாடி புண்டரீகவல்லி தாயார், அந்த தாயார் பேர் எழுதியிருக்காங்க மகாலட்சுமி. அந்த பக்கத்தால போய் கோவிலால வலம் வந்து நீங்க போகலாம். இவ்வளவு நாளை பொறுமையா இருந்தீங்க. உங்களை யாரும் ஒன்றும் சொல்ல போறதில்லை. தயவு செய்து மீதி யாரும் குறுக்க போக வேண்டாம். இந்த பிள்ளைகள்லாம் தயவு செய்து குறுக்க வேணாம். கீழே போக வேண்டாம், அவங்களுக்கு அந்த இதாயிடும். யாரும் ஏந்த வேண்டாம். விளக்கு பூஜை செய்தவர்கள் மட்டும் ஆரத்தி ஆன பிறகு அதற்கு பிறகு நீங்க கையில விளக்கு உங்களுடைய பொருள்கள் என்ன கொடுத்தாங்களோ அவைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு விளக்கையும் தீபத்தோட எரிந்தபடியே அணைஞ்சாலும் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டா கவலைப்படாதீங்க. ஒரு முகம் எரிஞ்சாலும் போதும். அப்படியே எடுத்து கோவில் பிரதட்சணமா நீங்க வீட்டுக்கு போகலாம்.
ஆ, விலை காட்டுங்க, விலை காட்டுங்க, சத்தம் கேட்கல.
தாயார்ட்ட காட்டிட்டு போகலாம்.
இதான் லாஸ்ட்டு. விலை காட்டுங்க, மணி ஆட்டுங்க. அதான் லாஸ்ட்டு.
அப்படியே அங்க உள்ளுக்குள்ள போனோம்னா அவர் குங்குமம் கொடுப்பார். வாங்கி தாயார்ட்ட காட்டினே போகலாம். அவர் வாங்கிக்க வேண்டாம், அப்படி காட்டினே போகலாம் வரிசையா. இப்ப எல்லாரும்
இந்த விளக்கு பூஜை பண்ணவங்க மட்டும்.
மணி ஆட்டுங்க, மணி ஆட்டுங்க. இதான் லாஸ்ட்டு.
எல்லாருக்கும் பிரசாதம் வந்துச்சா? பிரசாதம் நைவேத்தியம் சுவாமிக்கு
எல்லாம் இங்க பாருங்க.
ஓம் விச்சக்கிரமே
ரெண்டு தடவை அமுத்தாது, எடுக்காது.
ரெண்டு தடவை அமுக்கணும்.
பதம் மணி எழுதுங்க.
ரெண்டு டைம். ஃபர்ஸ்ட் ஒரு டைம் அமுக்கணும், ரெண்டாவது ஒரு டைம்.
பாத்தி வாசிப்பா. ஓம் ராஜாதிராஜாய பிரதட்ச சாகினே நமோ வயம் வைஹி சிரவணாய குன்மஹே சமேகமாங்கமகாமாய மக்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது குபேராஜ வை சிரவணாய மகாராஜாய நமः. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
ரொம்ப லாங்கில் எடுக்கிறேன்.
அப்படிதான் வருமா?
ரொம்ப லாங் கிட்ட எடுத்தால் தான் 3 பேர் எடுக்கணும்.
மங்களம் வாசித்துருவாரு. மங்களம் ஆன உடனே விளக்கு அந்த கற்பூரத்தை கீழே வைக்கும். அது அது சுடர் போற வரைக்கும் பரவாயில்ல. நீர் விழா இருக்கா? அழகா செய்யறாங்க, எல்லாம் அழகா செய்யறாங்க. இதுதான் நம்முடைய சனாதன தர்மம். இதுதான் நாம் காப்பாற்ற வேண்டிய கடமை. ஒவ்வொரு வீட்டிலும் இதே போல விளக்கை ஏற்றி வெள்ளிக்கிழமையில் நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். உங்க குழந்தைகள் பார்த்தால்தான் நாளைக்கு விளக்கு ஏற்றணுங்கிற ஒரு பழக்கமாவது நம்முடைய குழந்தைக்கு ஏற்படும். இல்லை என்றால் எந்த பழக்கமுமே இல்லாம எல்லாம் ஜீன்ஸ் பேண்ட்ல போயிடும். என்னால முடிஞ்சதை வேற எதுவும் சொல்ல முடியாது. தெரிஞ்சு வச்சுக்கோ. உங்க வீட்டை விளக்கை ஏற்றுங்க, பூஜையை பண்ணுங்க. குழந்தைகளுக்கு நீங்க செய்தாலே பார்த்து கொள்ளும், கேட்கும். இல்லை என்றால் எல்லாம் போயிடும். இப்ப இருக்கிற காலம் இவைகளை நான் எதையாவது சொல்லிட்டு அடி வாங்கி போட போறேன். தப்பு இல்லை, அடுத்த எனக்கு எதுவுமே கிடையாது. ஆனாலும் சொல்லுகிறேன், இவைகளை எல்லாம் நாம் காப்பாற்ற வேண்டும். இந்த இடத்தில் இருக்கிற நான் சொன்னால்தான் நீங்கள் கேட்பீர்கள். ஆனால் நாங்கள் சொல்வது இல்லை. போகாதீங்க, ஒரு பாட்டாவது பாடுங்க. உங்களை எல்லாம் வேண்டி வேண்டி உங்க காலில் விழுந்து கேட்டுக்கிறேன். யாரும் தலைவர்கள் முன்னாடி சொல்லிட்டேன். ஆனா விழுந்து விழுந்து கேட்டுக்கிறேன். நீங்க ஒரு நாளாவது கோயில் வந்து நின்று வந்த உடனே விளையாட்டு இடம் இல்லை. இங்க தரிசனம் பண்ண இடம் கஷ்டப்பட்டு கட்டி வச்சு எதையுமே செய்ய வேண்டாம். ஒரு ஓரத்தில் நின்று ஒரு பாட்டு பாடிட்டு கோவிந்தான்னு சொல்லிட்டு போங்க. எல்லா சேவமும் உங்களுக்கு ஏற்படும். நம்முடைய வழக்கங்களை மறந்து விடாதீர்கள். குழந்தைக்கு கற்றுக் கொடுங்கள். இல்லைன்னா நம்ம தூக்கி போட்டு தயாரா இருக்கான், மாற்றிடுவான். 786 லட்சுமி எந்த இடத்துல இருக்கான்னு சொன்ன கேட்டுக்குங்க. ஆகவே மகாலட்சுமியுடைய பரிபூர்ணமான திருவருள் நமக்கெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நாளை காலை மண்டலாபிஷேக பூர்த்தி உற்சவம் 48 நாள் நடந்தவுடைய வைப்ரேஷனோடு சேர்த்து 48 நாள் ஹோமம், ஒரு குட்டி மினி கும்பாபிஷேகம்னு சொல்லணும்.
அப்படின்னா பயந்துட போறாங்க, செலவு வச்சுக்கிறாங்க. இல்ல, மினி கும்பாபிஷேகம் மாதிரி அது. அதற்கு பிறகு நாளை மாலை நீங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு இங்க நினைத்துக் கொண்டிருந்த வைபவம் நாளை மாலை நடைபெறும். நாளை காலை 9 மணி முதல் 12 மணிக்குள்ளாக மண்டலாபிஷேக பூர்த்தி வைபவம் நடைபெறும் என்று சொல்லி இப்பொழுது தயவுசெய்து இந்த விளக்கில் உள்ளவர்கள் முதலாவதாக இருக்கிற வரிசையா ஒரு சைடு, அதாவது இந்த பக்கம், அதாவது பெருமாளுடைய வாம பாகத்துல தெற்குன்னு சொல்ல வேண்டாம்னு சொல்றேன், அப்படி பக்கத்தில் வரிசை அழகாக எடுத்துட்டு மிக முக்கியமானது பெருமாளுக்கு கருடன். ஒவ்வொரு இறைவனுக்கும் மிக முக்கியமான உற்சவமாக இருக்கிற வாகனம் தெரியும் உங்களுக்கெல்லாம். விநாயகருக்கு என்றால் மூஞ்சேலியானவர், சாமவேத கீதனாக இருக்கிற கருடாழ்வார். இந்த கருடாழ்வார் இல்லாத கோவிலே இல்லை.
ஏ நான் வீட்டுக்கா போறா?
எல்லா கோவிலிலும் கருடாழ்வார் இருப்பார். நீங்க கவனிச்சீங்களோ கவனிக்கலையோ, எல்லா கோவிலிலையும் கருடாழ்வார் இருப்பார். எல்லா கோவிலிலும், திருப்பி அண்டர்லைன் பண்ணி சொல்றேன், அது எப்பேற்பட்ட கோவிலாக இருந்தாலும் சரி, அல்லது கோவில்னு சொல்லப்படுகிற புதிய கோவிலாக இருக்கிற கோவிலாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலும் மாலை போட்டு இருக்கும், கொடுக்கலாம்.
வரக்கூடாது. விளக்கேற்றில வரவங்க மட்டும்தான் பொறுமா வாங்க, பொறுமா வாங்கம்மா, பொறுமா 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 பொறுமா.
ஏன்னா?
அவங்கள வர சொல்லு. வீடு இப்படி உள்ளவங்க தான் இப்படி வர வழி விடு, கொஞ்சம் வழி விடுமா, வழி விடு. இடையில ஒண்ணு
அப்படி நீங்க பின்னா கையில வச்சிருக்கோங்க.
சாதா வரங்களா வழி விட. விளக்கு
ஏன் எழுந்துருக்கீங்க? உட்கார வேண்டியதானே, நீங்க ஏன் எழுந்துருக்கீங்க?
பொறுமா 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 போங்க. நவருங்கம்மா, சுமார் நவரு. தம்பி, ஏய், வழி விடு, வழி விடு, வழி விடு. விளக்கேற்ற போறவங்க மட்டும்.